ஓ துடிக்குதா? ஓ ஓ ஓ ஊரில் கொண்டு வைக்கிறதுக்கு வாங்கி
இப்போ எல்லாம் உழைப்பு பரவாயில்லை.
பரவாயில்ல. ஆ ரைட் ஓகே. அப்படி எழுது வாய பாருங்க நல்லா அப்படி வாயண்டு. அப்போ எல்லாம் கொத்து பரோட்டா எல்லாம் போடுவீங்களா? என்ன சொல்கிறது, தொண்ணூறாம் ஆண்டு காலங்களில் பார்த்தீங்கன்னா அப்படியான தராசம் பயன்படுத்துறது கூட. நாங்கள் யாழ்ப்பாணம் பாஸ்கருக்குள்ளே தூக்கி போட்டாச்சு. இந்த அடுத்து வைக்கிறார் எல்லா மீனும் மாட்டோம் இங்கே. வள்ளி ரைட் மேற்பக்கம் எடுத்தாச்சு. உயிரோட இருக்கு, அப்படியே வாயை திறந்து இருக்குது, வந்து கொண்டு இருக்கு. எதால போய் எதால எடுக்கிறண்டும் எங்களுக்கே தெரியலை. ஏனென்றால் மணல மீன் மணல மீன்.
மீன் பாருங்க.
அடுத்த சைடு பக்கம் வந்து நிறைய மீன் வச்சிருக்கேன்னா அங்கால மீன். இங்கே வந்து நிறைய மீன் வந்து துறையூர் மீன் சந்தை. ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் வசந்த் தனேஷ். இன்றைக்கு நாங்கள் ஒரு அழகான ஒரு இடம் ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது ஒரு மீன்பிடி இடம் ஒன்று. எங்களோட யாழ்ப்பாணத்தில் இந்த வேலணை என்ற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பெரிய ஒரு மீன்பிடி இடம் ஒன்று இருக்குது. நாங்கள் இப்போ அங்கே நிற்கிறோம் பாருங்க. வந்து பின்னால் நிறைய போர்டெலாம் நிற்கிது. நிறைய மீன்லாம் வந்து பிடிச்சி கொண்டு வந்து, அதாவது வெள்ளியை தவிர்த்து மிச்ச நாளை வந்து இங்கே ஏலமெல்லாம் கூறி விற்பினோம். இங்கே இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட யாழ்ப்பாணத்தில் உள்ள நிறைய சந்தைகளுக்கும் மற்றது ஊருக்கெல்லாம் கொண்டு போய் இங்கே மலிவாக வாங்கி கொண்டு விற்பினமாம். என்னென்ன வகையான மீன்லாம் வருது, எப்படி இந்த இடம் இருக்குது, மற்றது இங்கே வந்து இந்த ஏலங்குற விஷயங்கள், மற்ற இந்த வெளியெல்லாம் பார்ப்போம். முக்கியமாக ஒரு ஆள் வந்து எங்கள் சேனலுக்கு முதல் முதல்ல யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரியாக வந்து இங்கே ஒரு காலையில் ஒரு எட்டு மணி போல் தான் இந்த ஏலமெல்லாம் கூறி இங்கே மீனெல்லாம் விற்பினோம். இதில் பாருங்க, ஒரு சின்ன ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது. இதில் காட்சிப்படுத்திக்கணும் துறையூர் மீன் சந்தை. இங்கே வச்சு தான் அந்த மீனெல்லாம் வந்து ஏலம் கூறுறது. இந்த பில்டிங்கில் நிறைய வண்டி வாகனங்கள் நிற்கிது. நல்ல ஒரு அழகான ஒரு இடம் உண்டு. நிறைய மோட்டர் பைக் நிற்குதா? ஏன்னா இங்கே வந்து தான் பெரும்பாலும் நான் நினைக்கிறேன் இந்த யாழ்ப்பாணத்தில் உள்ள சந்தைகளுக்கு கொண்டு விற்பினோம். இல்லை சின்ன ஒரு தராசு ஒன்று வச்சுக்கிறார் அங்கள், நிறுத்து ஏற்றுறது. இப்போ இப்போ தான் மீன்லாம் வேறு ஸ்டார்ட் பண்ணதா.
ம் ஒரு கடை கடற்கரைக்கு போயிட்டு பார்த்துட்டு வருவோம். ஆனா இங்கே பார்க்குறதுக்கு முன்னம் அவ்வளோ மக்கள், ஆண்கள் தான் கூட நிற்கணும். வெள்ளியை தவிர்த்து மற்ற நாளில் பெரும்பாலும் இங்கே மீன் வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா இது என்ன மீன்? இது மணலை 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 மீன். ஆனா மணலை மீன், மணலை மீன்.
இந்த மீன் பாருங்க, மணலே இல்லை.
ஏன்னா அப்போ
இது காய மீன் தான் தம்பி சரியா
சிறையா சிறையா ரைட், சிறையா மீன் என்ன அது? ஓகே ஓகே, உங்களை என்ன தெரியும், நீங்கள் கல்வியங்காடு மீன் சந்தையில் நின்று என்ன?
ஒரு கிலோவா
ஓகே ஓகே, ஒரு ஆள் நண்டு வந்து வாங்கிட்டு போய்.
ஆ கடிச்சு அந்த வீடியோ அங்கேருந்து போட்டான், ஜெர்மன்லேருந்து ஒருத்தன் திருப்பி போட்டான்.
ரைட் ரைட், போட்டு வேறா. ரைட் ரைட், ஓகே சரி அங்கிள், ஓகே.
அது என்ன எங்கட போனுக்கு வருது இல்லை, அவனுக்கு போகுது.
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணே இல்லை, நான் உங்களை புற காட்டுறேன் புற உங்களை என்னண்டு. ரைட், அடுத்து எங்கே வரேன்னா, நாங்கள் இப்போ இந்த கடலில் இருந்து இந்த மீனை பிடிச்சி கொண்டு வந்து இந்த போட்டில் வச்சிருப்பினோம். அந்த காட்சியை பார்த்து போட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இந்த ஏலங்கூர் விஷயங்களை பார்ப்போமா. இங்கே தான் வந்து நிறைய மீன் வந்து வச்சிருக்கணும். பக்கத்தில் அப்படி ஒரு நூறு மீட்டர். என்ன மீன் கொண்டு வரீங்க? ஒட்டி மீனா? சரி சரி, ஓகேண்ணா, ஓகே. நல்ல ஒரு வடிவான இடம். இப்போ இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு போட் வந்து ஒன்று இருக்குது. எல்லாம் வயசான ஐயாக்கள். அந்த ரோடை பாருங்க, அதான் வந்து நயினாதீவுக்கு போகிற ரோட்டு. புங்குடுதீவு சின்ன ஒரு அந்த கடற்கரைக்கு ரெண்டு பக்கமும் கடல் இருக்குது, நடுவில் சின்ன ஒரு ரோடு ஒன்று போகும். எல்லாருக்கும் பெரும்பாலும் தெரிய வாய்ப்பு இருக்குது. இதுக்குள்ள என்ன மீன் இருக்குது? ஆனால் இது என்ன மீனா? இது
அது கை மீன்.
கய மீன். என்ன இங்கே பெரும்பாலும் என்னென்ன மீன் மாட்டுறது?
இந்த புள்ள மீன், பாலை மீன் தான் கூட போகிறோம்.
ஆ, இவ்வளோ மீன் பாலை மீன். என்ன அது? ரைட்டு, பாலை மீன் என்ன அது?
பாலை.
அப்போ எத்தனை மணி காலையில் போவீங்க இங்கே மீன் பிடிக்க?
நாங்கள் மூன்று மணிக்கு போவோம்.
மூணு மணிக்கு போகிறது தானே? ஏழு மணி எட்டு மணிக்கெலாம் வந்துடுவீங்க. ரைட்டு, சரி இருங்க வாரம்மா. ஓகே. இப்போ ஒரு போட் ஒன்று வந்தது. இதுக்குள்ள நண்டு இருக்குது. நண்டு வேலையா?
என்ன நீல நண்டால் அடிக்கு நீலம் என்ன அது எக்ஸ்போர்ட். ஓகே தேங்க்ஸா. ஓகே இஞ்சால பாருங்கோ. இதுக்குள்ள அண்ணா என்ன மீன் வச்சுக்கிறார்? உங்கள்கிட்ட என்ன மீன் இருக்குது? ஆ இவ்வளோ மீன்லாம் இங்கே கூட மாட்டுறது விளைங்கள.
இது இவ்வளோ குட்டி, இவ்வளோ குட்டி.
ஆ குட்டியா? ரைட்டு, இவ்வளோ குட்டி. சரி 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 ஓகே இருங்க வாரம். ம் நாங்கள் இங்கே நிற்கல வந்து நிறைய மீன் இப்போ அங்கே அந்த ஏலங்கூர் இடத்துக்கு கொண்டு கொண்டிருந்தோம் மேம். அதை பார்த்து போட்டு நாங்கள் திருப்ப இங்கே வருவோமா. என்ன அதை மிஸ் பண்ணினாலும் அந்த காட்சி நான் உங்களுக்கு வடிவாக காட்டெல்லாம் போயிடும். சோமக்கு ரோட் இந்த மோட்டர் பைக்கை பாருங்கள். இதான் வந்து இந்த மீன் மண்டி துளசிராக்கள் வச்சிருப்பினோம். நிறைய ஆக்களா என்ன பார்ப்போம். நண்டு அறிஞ்சாலேனா இங்கால பாருங்க மீன். அம்மா செம மீன். இதெல்லாம் மணல் அது. நாலாயிரம் ஐயாயிரம் அப்படி போய் கொண்டிருக்கா. மீன் கொட்டுறாரு. மூளை மீனும் நாலாயிரத்தி எண்ணூறுரூவா. பரவாயில்ல வாங்கலாம். இவ்வளோ நாலாயிரத்தி எண்ணூறுரூவாவா? ஆ வாங்கலாம், வேணாம் லாபம். ஐயா இந்த ஊரா? இந்த ஊரா நீங்கள்? இந்த ஊரா? சரி. இங்கே என்ன பெரும்பாலும் என்ன மீன் மாட்டுறது கூட? எல்லா மீனும் மாட்டும் இங்கே. ஆ வள்ளியை தவிர்த்து மிச்ச நாளில் இங்கே மீன்.
ஓ, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை போகிறேன்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
வெள்ளிக்கிழமையில பேர கிளம்புவாங்க. பாசம் செவ்வாய்க்கிழமை போகிறேன் லீவு.
பாஸ்டர் பக்கம் அப்படி அங்கே நிறைய மக்கள் வரையணுமா? நான் இங்கே இங்கே வரையணுமா? ஆ வியாபாரியுமே தான் கூட இங்கே.
வியாபாரி வந்து எல்லாம் வியாபாரி தான்.
நான் வியாபாரி வேறா? Right right right. என்ன ஐயா?
எல்லாம் தூர இடத்து வியாபாரி.
ஆ எல்லாம் வெளியூர் தூரம் ஒரு ஆகலண்ணா. சரியா. இங்கால ஒரு அண்ணா வச்சுக்கிறேன். என்ன மீன் இது? வாங்கிட்டு வரல? வாங்கிட்டேன் அப்படி சேர்த்து வாங்கியாச்சு. ஆ இதில் இருந்த மீனை தான் எடுத்து அவர் இப்போ அங்கால எடுத்து போடுறேன். நாலாயிரத்தி அஞ்சூறுவாக்கு. அது திருக்க புளித்திருக்க புளித்திருக்கேன் அது. இது புளி ஆ புளியந்திருக்கு. அந்த
நீ மேல இல்லடா.
புளியந்திருக்க நல்லா பெருசாக வரும் இது.
அங்கால அங்கால போய் பார்ப்போமா? ஓ, அங்கால போவோம். அடுத்த சைடு பக்கம் வந்து நிறைய மீன் வச்சிருக்கேன்னா அங்கால அதை பார்ப்போமா? இந்த சின்ன ஒரு ஒரு பேசனுக்குள்ளே போகுது, நண்டு போகுது, நண்டு குள்ளே போகிறதான் பெரிய ஒரு சிக்கலாக கிடக்கு. இந்தியாவில் ஒரு அண்ணா எடுத்து வைக்கிறார் மீன்கள், பெரிய கலவான் இருக்கு. நான் நினைக்கிறேன் எப்படியும் ஒரு நாலு கிலோ வரும் போல நான் அந்த கலவா.
நாலஞ்சு கிலோ வரும்.
ஓ, உயிரை உயிராக இருக்கு அப்படியே. வேற
வீடியோ எடிட் பண்ணி போட்டு எடுத்து போட்டு எடிட் பண்ணுவீங்க.
ஓ ஆ எடி பண்ணுவோம். அப்படி வந்து கொண்டே இருக்கு மீனா. இவ்வளோ வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபாவா எண்ணூறுரூவாவா ஏழாம் கூறினா. இந்த அடுத்து வைக்கிறார் பாலை பாலை மீனா அது சிறையா சிறையா அப்படி அடுக்குறாரா?
இது சரியா?
சின்ன இடம் பண்ணால கொஞ்சம் நிற்க இடைஞ்சலா இருக்கு. பத்தாயிரத்தி எண்ணூறுவாய்க்கு இவ்வளோ கொடுத்தாச்சு. பாருங்க, முடிய முடிய வேகமாக அப்படியே இடம் கூறிக்கொண்டு வைக்கணும். ஒன்று முடிய அடுத்தது அப்படி இழுத்துட்டு போறாரா? பார்க்கவே ஆசையா இருக்கு. பாலை மீன் பத்தாயிரத்தி எண்ணூறுவா, பத்தாயிரத்தி எண்ணூறுவா. கூண்டல் விளமீன்
தொள்ளாயிரம் கிலோ தொள்ளாயிரம் கிலோ தொள்ளாயிரம் ஆயிரம் ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி அஞ்சூறு அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி கேட்குறீங்களா?
ஆயிரத்தி அஞ்சூறுவா
ஆயிரத்தி எழுநூறு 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 ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு
வாங்கியாச்சு. உடனே இளங்கூறி வாங்கியாச்சு.
ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி எண்ணூறு தொள்ளாயிரம் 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 ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் இருநூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி ஏழு ஆயிரத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரம் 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 ரெண்டாயிரம் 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 ஆயிரத்தி தொள்ளாயிரம் மாமா.
ஆயிரத்தி அறுநூறு அடுத்தது லாபம். இது சின்ன நாங்கள் பருத்துறை பருத்துறை நாங்கள் யாழ்ப்பாணம் தான். யாழ்ப்பாணம். ஓ, எல்லா இடம் எல்லா இடம் எல்லாரும் பார்ப்பீங்க. நீங்கள் இந்த ஊரா? இந்த ஊரா? ஓகே ஓகே.
பாரி எடுத்தா அதுக்கும் சொல்லுவீங்க.
பாறையும் சின்ன நண்டும். ஓ, மலையா இருக்கு மீன் என்ன இங்கே? இந்த இந்த விலையா?
புளியா.
இந்த விலை. ஓகே. அடுத்தது வருது
சும்மா ஆயிரம் அப்படி சும்மா அப்படி
முரல்.
ஆயிரம் கூட போடலாம், பெரிய
ஆயிரம் கிலோ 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 ஆயிரத்தி நூறு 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 ஆயிரத்தி நூறு.
ஆயிரத்தி நூறுரூவாவா இவ்வளோ மீனும் ஆயிரத்தி நூறுரூவா.
வாங்க, நீங்க எவ்வளவு நான் தான்
இல்லை போய்கொண்டே இருக்கு.
ஆ, கூடிக்கிட்டு போவோம்.
அந்த நீங்க எழுநூறு கேட்டீங்க. ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி
அடுத்து இப்போ அங்கே வியாபாரமா இந்த வாரம் கூடையில் அடுத்து வருது. போனதுக்கு அப்படியே ஓட்ட போயிடும். ஓட்ட போயிடணுமா? எவ்வளோ பார்த்தீங்களா? இந்த அடுத்து வருது வேற வந்து கொண்டே இருக்குதா?
ஆயிரத்தி அறுநூறு அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு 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 எழுநூறு எண்ணூறு மஞ்சள் நூறு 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 எழுநூறு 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 எண்ணூறு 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 பதினாறாயிரத்தி எண்ணூறு எண்ணூறு தொள்ளாயிரம் பதினேழு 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 பதினேழாயிரத்தி நூறு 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 நூறு.
எதால போய் இதால எடுக்கிறண்டும் எங்களுக்கே தெரியலை. ஏனென்றால் அவ்வளோத்துக்கு சின்ன அந்த இடமா இருக்கிறதால கொஞ்சம் நெருக்கமாக இருக்குது. நாங்கள் முதல் பார்த்தோமே அதே இடத்துல நின்று பார்ப்போம். கனவை வேணா கனவை நல்ல பெரிய கனவை அறியுமோ வேணா. ஆயிரத்தி நூறுரூவாவா? ஆயிரத்தி நானூறு. ஒரு கிலோ ஆயிரத்தி நானூறுவாவா? ஒரு கிலோ ஆயிரத்தி நானூறுரூவாவா? ஆயிரத்தி இருநூறுவா அந்த கனவை, ஓட்டு கனவை.
இங்கே வந்து இந்த தூக்கு தராசில் வச்சு தான் நெருப்பினோம். அது வந்து ஒரு பழைய ஒரு முறை உண்டு. நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, தொண்ணூறாம் ஆண்டு காலங்களில் பார்த்தீங்கன்னா அப்படியான தராசம் பயன்படுத்துறது கூட. இங்கால வந்து இந்த நண்டு வந்து பாருங்க, இந்த நீல நண்டு நிறுத்து வடிவா வியாபாரி மேலும் வந்து வாங்கி வேணும், மக்களும் வந்து வாங்கி வேணும். ஓகே, எவ்வளோ போகுது நண்டு இங்கே இன்றைக்கு? என்னெல்லாம் போகுது நண்டு இன்றைக்கு?
நண்டு பல மாதிரி போகும். பன்னெண்டு ஒரு விலை, டூ ரெண்டு ஒரு விலை, சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
ரைட் ரைட், அப்படியா சைஸுக்கிட்ட மாதிரி போகுது.
பன்னெண்டு ரெண்டாயிரத்தி முந்நூறு
ரெண்டாயிரத்தி முந்நூறுவா போதா? ரைட்டு. இதில் வச்சு நேரத்து நேரத்தை ஏற்றி வேணும். இங்கே சின்ன ஒரு ரோஸ்வெல் இந்த வடையல் விற்கிற இடம் உண்டு பாருங்கள. தொழில் செய்கிறார்களுக்கு வந்து கண்டிப்பாக தேவைதானே. அவைகளுக்கு கொஞ்சம் களைச்சி விழுந்து வருவீனோம். கண்டிப்பாக அவைகளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு தேவைண்டால இதில் ஒரு ஒரு கேண்டீன் மாதிரி வச்சுக்கலாம். இந்த கூட ஃபுல்லாக எல்லாம் மீன் தான். இதில் வந்து சின்ன ஒரு மோட்டார் பைக்கில் ஒரு அண்ணா வரா பார்த்தீங்கன்னா ஊரில் கொண்டு வைக்கிறதுக்கு வாங்கி கொண்டு போகிறாரு. இது இதானே வந்து ஒட்டி மீன் என்ன அது? ஒட்டி மீன். Right right, okay okay. Ah okay okay right. நீங்கள் என்ன எந்த ஊருக்கு கொண்டு வைப்பீங்க? இல்லாட்டி மார்க்கெட்டா நீங்கள்? ஆ ஊருக்கு வைக்கிறது. ரைட், ஓகே, சரி, ஓகேண்ணா. ஓகே. கழுத்தி மீன், கழுத்தி எழுநூறுவா வாங்கியாச்சு. கழுத்தி பாறை மீன் ஏழாம் முறை போயினா ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாலேருந்து பாறை மீன் வந்து ஏலம் ஸ்டார்ட் பண்ணுது. இப்போ பாருங்க வந்து கொண்டிருக்கு. இந்தா முடியல போகுது, துடிக்குது. அப்படியே தூக்கி கொண்டு போக வேண்டியதான்.
என்ன கனவான் ஒரு நல்லா இருக்கும். சரியான கருப்பு அர்த்தமே அப்படியே வருது. அது ரத்தம் ரத்தம். ஓ அதான் அதான் அதான். அங்கால பெரிய மீன் வச்சுக்கிறோம். சுறா மீன் துடிக்குதா? ஓ ஓ துடிக்குதா? ஓ ஓ ஓ கடிச்சு போடுமையா? கடிக்க வேணாம். சின்ன ஒரு பாஸ்கெட் தான். ஐயா இது என்ன பேர் இதுக்கு?
பூச்சை பூச்சை பூச்சையில சின்ன அந்த பெரிய பூச்சை இருக்கிறதோ அதுல சின்ன
பூச்சை. பூச்சையில் சின்ன. ஆ ஓ அதில் அந்த பெரிய மீன் சின்ன வளர்றது.
சின்ன இதுவெல்லாம் வளர்றது.
ஓகே ஓகே.
ஆச்சு எண்ணூறு ஆச்சு எண்ணூறு ஆச்சு அஞ்சூறு ஆச்சு அறுநூறு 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 ஆச்சு அஞ்சூறு.
உடனே கொட்டு வருதா?
நான் கையை காட்டுறேன்.
சின்ன மீன் இப்போ கொட்ட போகிறார் பார்ப்போமா? எல்லாம் சேர்த்து விலை மீன் ஒட்டி சின்ன நண்டு
பாபா நண்டுக்கு வா, மீனுக்கு வா.
எல்லாம் சேர்த்து அப்படியே
ஆச்சு அறுநூறு ஆச்சு அறுநூறு ஆச்சு அறுநூறு ஆச்சு அறுநூறு ஆச்சு ஆச்சு
இவருக்கு ஒரு ஓரளவு விலை என்ன கணிப்பு தெரியும்.
ஆச்சு அறுநூறு ஆச்சு அறுநூறு ஆச்சு அறுநூறு எழுநூறு ஆச்சு எழுநூறு ஆச்சு எழுநூறு ஆச்சு எழுநூறு ஆச்சு எழுநூறு ஆச்சு எழுநூறு எண்ணூறு ஆச்சு எண்ணூறு ஆச்சு எண்ணூறு ஆச்சு எண்ணூறு.
அதை பார்த்து எல்லாம் கூறிடுங்க. அப்புறம்
கொடுதாக்குவா கொடுதாக்குவா.
கொடுவாய் கொடுவாய்
ஆயிரங்கள் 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 போட்டு போடுவோம்.
செங்கனி என்று சொல்றது.
செங்கண்டி செங்கண்டி. Okay okay. இதில் நான் உங்களுக்கு இந்த கழுத்து மீனை தூக்கி காட்டுறேன் பாருங்க. அந்த சைஸை பாருங்க, என்ன பெரிய சைஸ் பார்த்தீங்களா? நல்லா பெரிய சைஸ். இந்த மீன் வந்து பெரும்பாலும் எல்லாரும் விரும்புகிற குறைவு, ஆனால் நல்லா டேஸ்டாக இருக்கும் தெரியுமோ? ஏன்னா ஆ வாயை பாருங்க, இந்த அப்படி வாயண்டு நல்லா கறி ஒன்று வச்சு சாப்பிட்டால் சூப்பர் சூப்பராக இருக்கும். அடுத்தது இது வந்து கலவாய். இந்த மீன் வந்து வேலைக்கு சாவாது. இது வந்து உயிரோட நிறைய நேரம் இருக்கும். அப்படியே வேறங்க இன்னும் சாக இல்லையா? உயிரோட இருக்கு. அப்படியே வாயை திறந்து இருக்குது. கண்டெல்லாம் பிடிக்கணுமா? நாளைக்கு அடிச்சு போடுவோம். பல்ல பாருங்க எவ்வளோ கூடா இருக்குண்டு. அப்படி ஏன்னா கை வச்சா சரி துடிக்குது. அப்படி இல்லை அது நோவு போல வைப்போம். பதினோராயிரத்தி ஐநூறுரூவாக்கு இவ்வளோ மீனும் கொடுத்தாச்சு எல்லாம் சேர்த்து. பாறை துள்ளு மண்டை இவ்வளோ மீன் ஒட்டி எல்லாம் சேர்த்து. அடுத்ததா கொட்டை போயிடாமா? ஆ திருக்க. அடுத்த திருக்க மீன் பாஸ்கெட்டுக்குள்ளே தூக்கி போட்டாச்சு. ஒரு சைடு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து ஏலம் கூறுறது, இன்னொரு சைடு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கு நெருக்கிறது, அடுத்த பக்கம் வந்து மீன் கட் பண்ணிலாம் குடிக்கணும். அந்த இடத்த காட்டுற மாதிரி இருக்கும். நிறைய மீன் கொண்டு வந்து அதில் வச்சு வெட்டினோம். இங்கே அதில் தொங்கல்ல இந்த பில்டிங்குக்கு பின்னால் ஒரு சைடில் வச்சு நிறைய மீன் வச்சு வெட்டினோம். எல்லாம் க்ளீன் பண்ணி வடிவா. நீங்களா ஓனர்?
இந்த கட்டுக்கு இவரா ஓனர்.
ஓனரா? உண்மையாவோ? பார்த்தீங்க ஐயாவோட நக்கா பண்ணுறீங்க.
எங்க பெரியப்பா
ஓ
நான் தான் சம்பளத்துக்கு வச்சுக்கணும்.
அடாடா, கடைசியாக எங்களை தான் ஆடி விழுவறியாது.
இவரா ஓனரா?
உடைச்சா தான் எனக்கு
கத்தியரை எடுத்து போகணும் கீழே. மற்ற கத்தியரை
நல்ல பெரிய மீன்.
ஆயிரம்
பார்க்கிறேன், பார்க்கிறேன், பார்க்க மாட்டேன்.
என்ன பார்க்கறது?
இவர அந்த கட்டுக்கு ஓனர் தெரியா?
எவ்வளோண்ணா கிலோ வட்டை?
கிலோ எண்பது.
ஒன்பது ரூபாண்ணா. எப்படியும் ஒரு நாளைக்கு ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ மீன் வட்டி வேணுமா?
போறீங்களா?
ஆஹா.
இதில் தான் படிப்பேன். இரண்டாவது கொஞ்சம் என்ன சொல்லுவாங்க?
என்ன சங்கால உறைஞ்சிட்டீங்கள்?
என்னய்யா?
சங்கால உறைஞ்சிட்டீங்கள்?
ஓ, இது ஆனைச்சங்கு.
ஆனா சங்கா இதா?
ஆனைச்சங்கு சதை எடுத்துட்டாங்க, கோல் நல்ல சாமான்.
ரைட் ரைட் ரைட். முதல் முதல் பார்க்குறேன் அப்படி நீங்கள் வெட்டுறது.
ஆ
மற்ற இடங்களில் சும்மா ஒரு அந்த முள்ளு மாதிரி வச்சு வெட்டி வேணும்.
நாலு மீன் தட்டி தாருண்ணா, நேரம் கிடக்குது.
அடுத்தது நாங்கள் இப்போ இந்த மீன் வெட்டுற இடம் பார்த்த மாதிரி நான் உங்களுக்கு முதல் சொல்லியிருப்பேன். அங்கே வந்து இந்த கடற்கரை சைடு பக்கம் வந்து நிறைய மீன் வந்து இப்போ பிடிச்சி கொண்டு வந்து எல்லாம் வச்சிருப்பேன் தானே. அதில் இப்போ மீன் இப்போ இருக்க தெரியாது, போயிட்டு பார்ப்போம். சரியாக வந்து இங்கே ஏழு மணிக்கு வந்து, அதாவது இந்த வேலணை ஊரில் வந்து ஏழு மணிக்கு ஏலங்கூரை தொடங்கி ஒரு ஒன்பது மணிக்குள்ளே முடிஞ்சிடும். அதுக்குள்ளே வந்து வாங்கினா சரி. அல்லாட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, இப்போ ஒரு பத்து மணி மட்டும் இருப்பினம். ஆனால் ஒரு ஒரு ரெண்டு மூணு பேரான் இப்போ மீன் விற்கிறாங்களா இருப்பினம். இப்படி வந்து தொகுத்து நாங்கள் வாங்கணும்னா சரியாக ஒன்பது மணிக்குள்ளே வந்தால் தான் வாங்கலாம். இந்த இதில் நிற்கிறாங்க. நல்ல ஒரு காலநிலை இன்றைக்கு. இல்லாட்டிக்கு இந்த இடத்துல நிற்கல, அவ்வளோத்துக்கு பயங்கர வெயிலாக இருக்கும். நிறைய மீன் இருக்கு போல். இந்த பாஸ்கெட்டுக்கெல்லாம் போடினோம். பாறை பாறை மீன் இருக்குது. அடுத்த பக்கம் போய் காட்டுறேங்க. இதுக்கெல்லாம் கொஞ்சம் இந்த இருக்கு. படபடன்னு வேகமாக எடுத்து போடணும் மீன். இல்லாட்டி வியாபாரி மாதிரி போயிடுனா அது பிறகு விலை குறைஞ்சிடும்.
வலையை பிடிச்சி இழுக்க போயிடலாம். ஏன்னா மாடி இருக்குது கொஞ்சம். இழுக்க இழுக்க ஆயிட். மேல் பக்கம் எடுத்தாச்சு, கீழே கொஞ்சம் மாட்டி இருக்குது. அதனால் திருப்பி நான் தான் எடுக்கலாம். இங்கால ரெண்டு ஐயாக்கள் வந்து தனியாக நின்று இதை செய்யணும். என்ன விஷயம்னு தெரியல. மீன் அடுத்து போட்டினோம். இல்லை இல்லை விலை வந்து பின்னினோம். நீட்டாக எடுத்து இஞ்சால் வைக்கணும். ஏன்னால் நாளைக்கு போகிறதுக்கு ஆயத்தப்படுத்தினோம். அப்போ நீங்கள் நாளை தான் போகிறது இனி?
ஓ, நாளைக்கு தான் போகிறது.
ஆஹா,
இது துபாய்க்கு வச்சா தான் நாளைக்கு போகலாம்.
போகலாம் வேணாம். உங்களோட வேலைன்னு ஊரில் உள்ள சிறப்பை பார்த்து சொல்லுங்க. என்ன மாதிரி வந்து இங்கே துளசி ராக்கள் வந்து எப்படி மீன் விலைகள் என்ன மாதிரி போகும்? எப்போ இங்கே மீன் படுறது கூட எந்த மாதங்களில்?
இந்த மா இந்த மா இந்த மாதம் அந்த காற்றடிக்குதெல்லாம், காற்றடிச்சா தான் மீன் படும்.
ஓ பாடுமே நான் இஞ்சால.
ஆ, காற்று அடிக்காட்டி மீன் படாது.
ரைட் ரைட் ரைட். படாதாண்ணா அப்படி
ஓ, இப்போ எல்லாம் உழைப்பு பரவாயில்ல.
பரவாயில்ல. ஆ ரைட் ஓகே பரவாயில்லண்ணா.
ஓ, காற்றுக்கு பரவாயில்ல. ம், இப்போ சு சுதந்திரமாக பிரச்சனை இல்லை.
ரைட் ரைட் ரைட். தொலை செய்யலாம் அப்படி. ரைட் ரைட் ரைட்.
தொழில் செய்துட்டு இருக்கிறோம்.
எவ்வளோ ஆழமா நீங்கள் வந்து இங்கே தொலை செய்கிறீங்க?
நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக நான் செய்கிறோம்.
முப்பது வருஷமாக செய்கிறீங்க இங்கே வந்து. Right okay okay.
எங்களோட ஊர் இதுதான்.
ஆ வேலைலாம் நீங்கள் சொந்த இடம். சரி சரி அப்படி. அப்போ உங்களோட போர்டு தான் இது ரெண்டும் உங்களோட?
ஓ, போட் எங்கட எங்கட
ஆ ரைட் ஓகே. இவர் யாரு?
இவர் வந்து என்னோட கூட்டாளி.
கூட்டாளி, ஃப்ரெண்ட்ஷிப்.
ஓ, ரெண்டு நானும் நானும் மூன்று பேராக போனால் தான் தொழில் செய்யலாம்.
ஆஹா, நண்பன். செய்யலாம், தனியாக கஷ்டம்.
தனியாக செய்யலாம்.
ஏன்னால் நீங்கள் போய் எல்லாம் இழுத்து பறித்து எல்லாம் வந்து கொண்டாடணும்னா தனியாக கஷ்டம் அது.
தனியாக தனியாக போனால் ஒரு
சரி ஐயா, வாரம் போயிட்டேன். ஓகே நன்றியா.
ஆ, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஓகே.
ஆ நன்றியா. நான் உங்களுக்கு முதல்ல வந்து ஒரு கேண்டீன் ஒன்று காட்டியிருப்பேன். இல்லை பாருங்க, இந்த துளசி ராக்கள் வந்து இதில் வந்து சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு போயினோம். உள்ளே இருந்துலாம் சாப்பிடலாம். தூரத்தில் என்ன நான் உங்களுக்கு சும்மா பண்ணி காட்டினேன். இப்போ நான் உங்களுக்கு உள்ளே போயிட்டு காட்ட போகிறேன். என்ன மாதிரி வந்து இந்த கேண்டீன் இருக்காண்டு பார்ப்போம். இதான இந்த சின்ன கேண்டீன். ரோல்ஸ்வல் இதெல்லாம் வச்சிருக்கணும் பார்த்தீங்களா? ரொட்டியல் உள்ள அப்படி தான் இருக்கும். எத்தனை மணி திறப்பீங்க காலையில் இங்கே? சும்மா ஆ ஆறரைக்கு. ஆ right right okay okay. மூடுறது ஒரு பத்து மணிக்கு மூடி போடுவீங்களா? நான் அப்படி ரைட் ஓகே ஓகே ஓகே. அப்போ எல்லாம் கொத்து பரோட்டா எல்லாம் போடுவீங்களா? Right right right. உள்ளே இருந்து வெளியே சாப்பிட்லாம். அது ரமேஷ் எல்லாம் போட்டிருக்குது. அப்படி பார்த்தீங்களா? கொஞ்சம் முடிஞ்சுது ரோல். இல்லாட்டிக்கு இந்த இடம் ஃபுல்லாக அடிக்கிருந்தது. நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போயிட்டோம். ஓகே, நாங்கள் போவோம்.
என்ன மாதிரி பார்த்துட்டீங்களா? அதாவது எங்கிட்ட யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இந்த வேலணை மீன்பிடி இடம் வந்து என்ன மாதிரி இருக்குன்னு காட்டியிருப்பேன். ரொம்ப நாளாக நாங்களும் வந்து வந்து திரும்பி போகிறது. எப்படா வந்து நிறைய மீன் வந்து மாட்டு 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 நாங்கள் கேட்டு போவோம். என்றால் கிட்டத்தட்ட நாங்கள் இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னே வந்து நாங்கள் அப்போ வந்து பார்த்தால் இங்கே வந்து பெருசாக மீன் கிடைக்கல. அப்போ இன்றைக்கு வந்து பார்த்தா நல்லா மீன் கிடைச்சிது. இன்றைக்கு வந்து சனிக்கிழமை, வெள்ளியை தவிர்த்து வந்து மற்ற நாளை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லா வகையான மீன்லாம் வந்து இங்கே கிடைக்கும்னு சொன்ன வேலை அந்த முறையில் வந்து நாங்கள் வந்து உங்களை காட்டியிருப்போம். என்னென்ன வீடெல்லாம் போகுது, அப்படி வந்து ஏலங்குரினம், எப்படி வந்து துளசினம் காட்டியிருப்போம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மக்கள் பார்ப்பீங்க, அதாவது இந்த புங்குடுதி மக்களும் பார்ப்பீங்க, அதாவது இந்த வேலணை ஊரில் உள்ள ஆக்களும் பார்ப்பீங்க. அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு பிடிச்சாலும் மறக்காமல் வந்து எங்களோட வீடியோ பற்றின கருத்தை வந்து எங்களோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்போ தான் வந்து நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ சேர்க்க ரொம்ப ஊக்கிப்பாக இருக்கும். மற்றது நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க, ரொம்ப உதவியாக இருக்கும். மீண்டும் ஒரு நிறைய பேர் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.